ஐயா உண்டு, சர்வமும் வைகுண்டமயம். magavishnu பெற்றெடுத்த அந்த 7 பிள்ளைகளின் திருநாமங்கள் என்னென்ன, அவர்களுக்கு அத்திருநாமத்தை சூட்டியது யார் யார் என்பதற்கு அனுமந்த தர்ம சேவை மூலமாக இந்த பதிவை இவ்விடத்தில் பதிவிடுவதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஐயா உண்டு. magavishnu தனது Krishna அவதாரத்தை நிறைவு செய்துவிட்டு பர்வதாமலையில் தன் காரண சரீர பொய் உடலை உகுத்து வைத்துவிட்டு தன்னுடைய சூட்சம உடலோடு ஸ்ரீரங்கம் நோக்கி வந்து கொண்டிருக்கும் வழியில் அயோக வனத்தில் அமிழ்தகங்கை கரையில் சப்த கன்னியர்கள் மூலமாக தான் பெற்ற 7 மதலைகளை யாரிடம் கொடுத்து வளர்ப்பது என்று ஆலோசித்ததில் அன்னை பத்ரகாளியின் பொறுப்பில் தன் 7 பிள்ளைகளை ஒப்படைக்கலாம் என்ற எண்ணம் கொண்டு அன்னையிடம் ஒப்படைக்க முற்படும் அந்நேரத்தில் அன்னை பத்திரகாளி ஒரு அழகான வேண்டுகோள் வைத்தார்கள். அது என்னவென்றால், ஐயனே, இப்பிள்ளைகள் 7 பேருக்கும் தாங்களே நல்லதொரு திருநாமத்தை சூட்டித் தாருங்கள் என்று அன்னை வேண்டுகோள் வைத்தாள். திருநாமம் என்றால் திருப்பெயர்கள். குழந்தைகளை அழைப்பதற்கு பெயர் வைக்க வேண்டும் அல்லவா? அதனைத்தான் அன்னை பத்ரகாளியும் ஐயனிடம் வேண்டுகோளாக வைத்தாள். அம்மையின் வேண்டுகோளுக்கு இணங்கி magavishnu தன் பிள்ளைகளுக்கு திருநாமம் சூட்ட தீர்மானித்தார். இப்போ நம்மளே நம்ம பிள்ளைங்களுக்கு பெயர் சூட்டும் விழாவில் அக்கம் பக்கம் உற்றார் உறவினர்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு சிறப்பா செய்யணும்னு ஆசைப்படுவோம். அப்ப இந்த 7 குழந்தைகளும் யார்? அண்ட சராசரத்தையே ரட்சித்துக் கொண்டிருக்கும் magavishnu பெற்றெடுத்த புத்திரர்கள் அல்லவா இவர்கள். அப்ப இவர்களுடைய பெயர் சூட்டும் விழா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அந்த விழாவுக்கு யாரெல்லாம் வருகை தந்திருப்பார்கள், யாரையெல்லாம் magavishnu அழைத்திருப்பார்கள் என்று. ஆம், அனைவரின் விருப்பத்திற்கு ஏற்ப வெகு விமரிசையாகத்தான் தன் பிள்ளைகளுக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார் magavishnu. அவர் யாரை முதன் முதலாக அழைத்தார் என்றால், உலகத்தின் உயிர் நாடி, அகிலத்தின் அசைவுக்கே காரணமான ஈஸ்வரனாரைத்தான் அவர் முதலில் அழைத்தார். வரங்களை வாரி வழங்கும் சிவபெருமான் முதலாக நான் முகக்கடவுளான பிரம்மதேவன் முதற்கொண்டு மா முனிவர்கள், தேவாதி தேவர்கள், ரிஷி புங்கவர்கள் என சகலோரையும் சகலோரையும் அழைத்திருந்தார் அப்பிள்ளைகளின் பெயர் சூட்டும் விழாவிற்கு. அனைவரின் வருகைக்கு பிறகு அந்த இடம் எப்படி இருந்திருக்கும்? நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க தெய்வீக மனம் வீசும். அந்த மனத்துல நம்ம இதயம் அப்படியே இறைவன்ட்ட அப்படி இறைவனை நாடி ஓடி போயிடும். அப்போ பெயர் சூட்டுற இடத்துல அனைத்து தெய்வங்களுமே இருக்காங்களே, அப்போ அங்க எப்படி ஒரு அழகான நறுமணம் வீசும் நினைச்சு பாருங்க. அந்த இடமே சொர்க்க லோகம் மாதிரி இருந்தது. வானம் பூ மழை பொழிய, மத்தள மேல வாக்கிய நாதங்கள் இன் இசையை முழங்க, சந்தனம் ஜவ்வாது நறுமணம் எங்கும் சுகந்தத்தை பரப்ப, இன்னிசை கீதங்கள் செவிகளுக்கு இன்பத் தேனை ஊட்ட ஒரு அழகான ரம்யமான சூழ்நிலை அங்கே நிலவியது. இப்படி அழகுகள் அனைத்தும் ஒருங்கே சேர்ந்த அந்த இடத்தில் magavishnu தனது 7 பிள்ளைகளையும் எடுத்து வந்து அறவழியை மேலோங்கச் செய்த சிவபெருமானின் முன்னிலையில் வைத்து, ஐயனே, என் பிள்ளைகளுக்கு முதல் பெயரை தாங்களே சூட்டுங்கள் என்றார். மகாவிஷ்ணுவின் செய்கையினால் சற்று தடுமாறித்தான் போனார் சிவபெருமான். மகாவிஷ்ணுவின் பாசத்தில் கட்டுண்டு அவரை அப்படியே நெஞ்சோர ஆற தழுவிக்கொண்ட சிவபெருமான் உள்ளம் குளிர்ந்து போய் முதல் பெயரை அப்பிள்ளைகளுக்கு சூட்டினார். அப்பெயர் என்னவென்றால் சாணான் என்பதே அப்பெயராகும். இப்பிள்ளைகள் 7 பேரும் சாதாரணமானவர்கள் அல்ல. 7 லோகத்திலும் இருந்து மகாவிஷ்ணுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறப்பான பிள்ளைகள் இவர்கள். இவர்களை இறைவனே தன் மூலமாக பெற்றெடுத்துள்ளார். அதாவது தோணாத பொருளை எவராலும் இன்னதென்று அறுதியிட்டு கூற முடியாத இறைவனை தொடர்ந்து காணுகின்ற விண்ணவர்களாகிய இவர்கள் இப்பொழுது இறைவனால் பிள்ளைகளாக இம்மண்ணகத்தில் பிறந்திருப்பதினால் இன்று முதல் இவர்களும் மனிதர்களே ஆவார்கள் என்ற பொருள் கொள்ளும் வகையில் சிவபெருமான் சாணான் என்ற முதல் பெயரை அவ்வேழு பிள்ளைகளுக்கும் ஒருங்கே சூட்டினார். இவ்வாறு சிவபெருமான் அப்பிள்ளைகளுக்கு சாணான் என்ற பெயரினை சூட்டியதும் நான்முக கடவுள் படைப்பு கர்த்தாவாகிய பிரம்மதேவன் எழுந்திருந்து அப்பிள்ளைகளுக்கு ஒரு அழகான திருநாமத்தினை சூட்டினார். அத்திருநாமம் என்னவென்றால் சான்றோன் என்பதே அத்திருநாமம் ஆகும். சான்றோன் என்றால் அறிவில் சிறந்தவன் என்று பொருள். இப்பிள்ளைகள் அறிவில் சிறந்தவர்களாக மேலோங்கி வாழ்வார்கள் என்ற பொருள் கொள்ளும் வகையில் பிரம்மதேவன் இப்பிள்ளைகளுக்கு சான்றோன் என்ற அழகான திருநாமத்தினை சூட்டினார். சிவபெருமானும் பிரம்மதேவனும் பிள்ளைகளுக்கு பெயரிட்ட பிறகு தன் பிள்ளைகளுக்கு தன்னால் பிறப்பிக்கப்பட்ட இப்பிள்ளைகளுக்கு நாராயணர் வந்து பெயர் ஒன்றை சூட்டினார். அப்பெயர் என்னவென்றால் இப்பிள்ளைகள் என் நாட்டு மக்களை நலமுடன் ஆட்சி செய்வார்கள் என்ற பொருள் கொள்ளும் வகையில் தான் பெற்ற மதலைகளுக்கு நாடாழ்வார்கள் என்ற அழகான திருநாமத்தினை சூட்டினார் magavishnu. இவ்வாறாக மும்மூர்த்திகளும் பெயர் சூட்டிய பிறகு 3 தேவியர்களில் ஒருவரான ஈசனின் இடப்புறத்தாளாகிய சர்வ வல்லமைகளை கொண்ட அன்னை உமையவள் எழுந்திருந்து தன் அண்ணன் பெற்ற அன்பு பிள்ளைகளுக்கு அழகான பெயர் ஒன்றை சூட்டினார்கள். அப்பெயர் என்னவென்றால் சங்கு மன்னர்கள் என்பதாகும். இப்பிள்ளைகள் புகழ்பெற்ற மன்னவர்களை போன்று பேரும் புகழும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற பொருள்படும் வகையில் சங்கு மன்னர்கள் என்ற அழகான திருப்பெயரினை சூட்டினாள் அம்மை உமையவள். உமையவள் பெயர் சூட்டிய பிறகு செங்கமலத்தில் எப்பொழுதும் சிரிப்போடு அமர்ந்திருக்கும் பூமகளான செல்வத்தின் அதிபதி. பிள்ளைகள் பேரும் புகழோடு செல்வமும் பட்டமும் பட்டயமும் பெற்று தலை தோங்கி வாழ வேண்டும் என்ற பொருள்படும் வகையில் ஒரு அழகான பெயரினை சூட்டினார்கள். அப்பெயர் என்னவென்றால் பொற்பமுடி மன்னர்கள் என்பதாகும். இவ்வாறு இரு தேவியர்களும் பெயர் சூட்டிய பிறகு கற்பக விருட்சத்திற்கு நிகராக கலை ஞானங்களை அள்ளி அள்ளி தரும் அன்னை, வெண் தாமரையில் புன்னகை மாறாமல் வீற்றிருக்கும் தேவி, கல்விக்கு அதிபதி, ஞானத்தின் புகலிடமாய் விளங்கும் அன்னை சரஸ்வதி தேவி ஒரு அழகான பெயரினை சூட்டினார்கள் அப்பிள்ளைகளுக்கு. அப்பெயர் யாதென்றால் வெள்ளானை வேந்தர்கள் என்பதாகும். அதாவது இந்திரனுடைய வெள்ளானையின் மீது இவர்கள் வீரத்துடன் வெற்றி வாகை சூடி பவனி வருவார்கள் என்ற பொருள்படும் வகையில் இப்பெயரினை அப்பிள்ளைகளுக்கு சூட்டினார்கள் அன்னை சரஸ்வதி தேவி. இவ்வாறாக மும்மூர்த்திகளும் மூன்று தேவியர்களும் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டிய பிறகு அம்மை உமையவளின் மூத்த புத்திரரான யானை முகத்தினை உடைய விநாயக பெருமான் அப்பிள்ளைகள் வீரத்தோடு திகழ வேண்டும் என்ற பொருள்படும் வகையில் வீர நகுல வேந்தன் என்ற அழகான திருநாமத்தினை அப்பிள்ளைகளுக்கு சூட்டினார். தன் அண்ணன் அழகான திருநாமத்தை சூட்டிய பிறகு தம்பியான ஆறு முகம் கொண்ட கந்த கடவுளான முருகப் பெருமான் அப்பிள்ளைகள் யாவரும் விண்ணவர்களே வியக்கத்தக்க வகையில் வாழ வேண்டும் என்ற பொருள்படும் வகையில் தவலோக மன்னர்கள் என்ற சிறப்பு பெயரை சூட்டினார். அதன் பின்னர் வானலோகத்தில் உள்ள வேத சாஸ்திரங்களை நன்கு கற்றுணர்ந்த மா முனிவர்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தனது மாய செயல்களை செய்கின்ற மாய பெருமாளாகிய magavishnu ஈன்றெடுத்த பிள்ளைகளுக்கு தர்ம குலவேந்தர்கள் என்ற திருநாமத்தினை சூட்டி மகிழ்ச்சி அடைந்தார்கள். பின்னர் பூ உலகிலே பிறந்து வாழ்ந்து தம்முடைய கர்ம கடன்கள் யாவற்றையுமே நிறைவேற்றி எந்தவித எண்ணமும் இல்லாத நிலையினை அடைந்து பிறப்பற்ற பெருவாழ்வை பெற்றுள்ள சில தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து கார்முகில் மேனியன் ஆகிய magavishnu பெற்ற இந்த குழந்தைகளுக்கு தெய்வ குல மன்னர்கள் என்ற சிறப்பு பெயரினை சூட்டினார்கள். அதன் பிறகு உலக வெப்பத்திற்கே மூலாதாரமாக விளங்கும் சூரிய தேவனும் அப்பிள்ளைகளுக்கு பெயர் சூட்ட விரும்பினார். அவர் வீரம் ததும்பும் தொனியில் வெற்றி திருமால் பெற்ற அந்த பிள்ளைகளுக்கு சூரிய குல வேந்தர்கள் என்ற சிறப்பு பெயரினை சூட்டி மனம் மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பின் இந்திர லோகத்தின் தலைவனான தேவேந்திரனோ மாய திருமாலின் மகிமை மிக்க பாலகர்களுக்கு விஜய் விஜய வேந்தன் என்ற வெற்றி திருநாமம் சூட்டி சிறப்பித்தார்.
இது போன்று எல்லோருமே பலவிதமாக வாழ்த்தி பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டி முடித்த பிறகு கடைசியாக ஒருவர் வந்தார். அவர் யாரென்றால் யாராலுமே எவ்வகையிலுமே களங்கம் கற்பிக்க முடியாதவராய், கற்புக்கு இலக்கணம் வகுத்து கற்பு நெறி காவலனாய் எளிதில் மூ உலகும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் நாரத மாமுனிவர்தான் அவர். அவர் உலகிற்கே சொந்தமானவரும் உலகத்தையே தமக்குள் வைத்து ஆள்பவருமான இறைவனும் அரசனும் குருவும் ஆகிய மகாவிஷ்ணுவின் அந்த கண்ணான கண்மணிகளுக்கு காட்டு ராஜா என சொல்லி கருத்தாக நாமமிட்டார். இப்படி 7 குழந்தைகளுக்குமே தேவ சங்கத்தோரால் 13 சிறப்பு பெயர்கள் சூட்டப்பட்டன. சிவபெருமான் சாணான் என்றும், பிரம்மதேவர் சான்றோன் என்றும், நாராயணர் நாடாழ்வார் என்றும், அம்மை உமையவள் சங்கு மன்னர் என்றும், அன்னை லட்சுமி தேவி பொற்பமுடி மன்னர்கள் என்றும், சரஸ்வதி தேவி வெள்ளானை வேந்தர்கள் என்றும், விநாயகப் பெருமான் வீர நகுல வேந்தன் என்றும், ஆறுமுகம் கொண்ட முருகப் பெருமான் தவலோக மன்னர்கள் என்றும், மா முனிவர்களாகிய ரிஷி புங்கவர்கள் தர்மகுல வேந்தர்கள் என்றும், தேவாதி தேவர்கள் தெய்வ குல மன்னவர்கள் என்றும், சூரிய தேவன் சூரிய குல வேந்தன் என்றும், தேவேந்திரன் விஜய் விஜய வேந்தன் என்றும், நாரத மாமுனிவர் காட்டு ராஜா என்றும் அழகான திருப்பெயர்களை சூட்டினார்கள். பெயரிட்டது போலவே இக்குழந்தைகள் நீடூழி வாழ வேண்டும் என்று ஆசீர்வதித்தார்கள். இவ்வாறாக பெயர் சூட்டும் விழா இனிதே நிறைவு பெற்றது. ஐயா உண்டு.
இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஐயா உண்டு.